என் பெயர் வனிதா கிருஷ்ணன், வயது இருபத்தொன்பது, பார்ப்பதற்கு பணக்கார வீட்டு பெண்ணுக்கே உரித்தான அழகு. சென்னையில் ஒரு சொந்த அப்பார்ட்மெண்டில் இருக்கிறேன். என் கணவர் பெயர் தான் கிருஷ்ணன். அவர் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், சொந்தமாக ஒரு கம்பெனி தொடங்க இருக்கிறார். எனக்கு மூன்று வயதில் பெண் குழந்தை உண்டு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றேன். ஆனால் இதெல்லாம் சில காலம் மட்டுமே. நானும் என் கணவரும் தினமும் கேம் விளையாடுவோம். நான் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். என் வீட்டில் எல்லோரும் well educated and well settled. என் கணவரும் கிட்டத்தட்ட எங்களைப் போன்றுதான், ஆனால் கொஞ்சம் கம்மி. மற்றவர்களைப் போன்று நாமும் ஒரு தொழிலதிபர் ஆக என் கணவர் முன்னேறி கொண்டிருக்கிறார். இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சிக்கோங்க. வாங்க கதைக்கு போவோம். கல்யாணமாகி முதல் இரண்டு வருடம் எங்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக போனது. அவ்வளவு ஏன், குழந்தை பிறந்த பின்னரும் கூட நாங்க கேம் விளையாடுவோம். என் குழந்தைக்கு இரண்டரை வயது ஆன நேரத்தில் என் கணவர் எப்படியாவது தொழில் தொடங்க அங்கே இங்கே என அலைய ஆரம்பித்தார். அப்போது வீட்டுக்கு வர நேரம் மாறிப்போக ஆரம்பித்தது. சில நாட்கள் பன்னிரண்டு மணி மேல் ஆனது. நானும் வேலை காரணமாக லேட்டாக வருவார் என் பொறுத்து கொண்டேன். சில நேரம் சீக்கிரம் வந்தாலும் நான் கேம் விளையாட கூப்பிட வேண்டாம் வனிதா, டயர்டா இருக்கு, நாளைக்கு பாத்துக்கலாம் என்பார். நானும் சரி என்று விட்டுவிட்டேன். இதுவே அவ்வப்போது வழக்கமாக ஆனது. ஆனால் இப்பொழுது எல்லாம் அவர் கொஞ்ச நேரம் தான் கேம் விளையாடுகிறார். கொஞ்சம் நேரம் கழித்து திரும்பி பார்க்க என் கணவர் தூங்கினார். இதற்கெல்லாம் காரணம் என் கணவரின் வேலை அலைச்சல். தான் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்று தன்னை வருத்தி கொண்டு இருந்தார். நானும் பாவம் என்று அவரை ஒன்றும் சொல்லவில்லை. மூன்று மாதம் இப்படியே போக நானும் அமைதியாக ஏதும் சொல்லாமல் இருந்தேன். அப்படி தான் ஒரு நாள் நான், என்னங்க இப்பலாம் சரியா கேம் விளையாட மாட்டீங்க, ஏன் என்னாச்சு? அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல வனி, இந்த இண்டஸ்ட்ரியல் மேனுஃபேக்சரிங் அண்ட் மெக்கானிசம் விஷயமா கொஞ்சம் அலைய வேண்டியதா இருக்கு. அதுக்காக லோனுக்கும் அலைய வேண்டியதா இருக்கு. அத மட்டும் தொடங்கி ப்ரொடக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டா எனக்கு பெரிய ரிலீஃப் தான். அதனாலதான் என்னால் கேம் விளையாட முடியல. கண்டிப்பா உங்களோட லட்சியம் நிறைவேறும்பா, அதுக்காக கேம் விளையாடாம இருக்கிறீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணு வனி. இன்னும் ஒரு ஆறு month yes I will start a manufacturing company. சரிங்க, நான் வேணும்னா அப்பா கிட்ட கேட்கவா? ஹே, அதெல்லாம் வேண்டாம்பா. I aspire to come on my own initiative, please don't tea tell him. இதுக்கு இன்னும் எவ்வளவு தேவைப்படும்? இன்னும் ஒன்று புள்ளி ஐந்து கோடி தேவைப்படும் வனி. என்கிட்ட ஐம்பது லட்சம் தான் இருக்கு, ஆனா இன்னும் ஒரு கோடி வேணும். அதுக்குதான் லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கேன், ஆனா அதுக்கு எலிஜிபிள் இல்ல. அதான் பிரண்ட் மூலமா ஒருத்தர் கிட்ட கேட்டிருக்கேன், இன்னும் ஒரு வாரத்துல வந்துடும். சரிங்க என பேசிக்கொண்டிரும்போது என் குழந்தை அழுதது. உடனே ஓடி சென்று பார்த்து தூங்க வைத்தேன். அப்படியே அந்த நாள் கழிந்தது.
என் கணவர் கைக்கு பணம் வந்த உடன் மிக சந்தோஷப்பட்டு வேலையை துவங்க நான் அவருக்கு ஆதரவாக இருந்தேன். என்னிடம் சில வேலை கொடுத்து பாலோ பண்ண சொன்னார். நானும் செய்தேன். எல்லா பணமும் செலவழித்து தொடங்கும் போது கவர்மெண்ட் மூலமாக பிரச்சினை வந்தது. என் கணவரால் சமாளிக்க முடியவில்லை. எனவே கம்பெனியை தொடங்காத நிலைமைக்கு ஆளானோம். என் கணவர் துவண்டு போய்விட்டார். போட்ட பணமெல்லாம் வீணாக போனது. கிட்டத்தட்ட இரண்டு மாதம் வீட்டிலேயே இருந்தார். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார். ஒரு நாள் காலை பதினொன்று மணிக்கு வீட்டின் கதவு தட்டப்பட்டது. கணவர் குளித்து கொண்டிருக்க நான் யாரென பார்த்தேன். கதவை திறக்க அங்கே ஒருவன் நின்றிருந்தார். யார் வேணும்? ஹலோ மேடம், என் பேரு சங்கர். மிஸ்டர் கிருஷ்ணன் வீடுங்களா? ஆமா, நான் அவரோட வைஃப். சரி, நான் அவரை பார்க்கணும். எஸ், உள்ள வாங்க சார். அவர் வீட்டுக்குள் வர என் கணவரும் வந்தார். என் கணவர் கொஞ்சம் பதட்டமாக, வாங்க சார், வாங்க, உட்காருங்க. அதெல்லாம் இருக்கட்டும், கிருஷ்ணன் வட்டி என்னாச்சு? ஓம் சாரி சார், கவர்மெண்ட் அப்ரூவல் இன்னும் வரல, அதான் இன்னும் ஸ்டார்ட் பண்ண முடியல, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இன்னும் ஒரு மாசம் வட்டி கூட வரல பாருங்க, இன்னும் இரண்டு வாரத்துல வட்டி வரணும், இல்லன்னா வேற மாதிரி ஆயிடும் என்ன சொல்லிட்டு கிளம்பினார். என் கணவர் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் நின்றார். என்னால் அவர் முகத்தை கூட பார்க்க முடியலை. அப்போ நான் அவரிடம், என்னங்க எவ்ளோ வட்டி கட்டணும்? மாசம் மூன்று லட்சம், இரண்டு மாசம் ஆறு லட்சம். எனக்கு அப்படியே தூக்கிவாரி போட்டது. என்னங்க சொல்றீங்க? என் கணவர் அமைதிமா இருந்தார். யார் யார் இடமோ கேட்க எங்கேயும் பணம் கிடைக்கவில்லை. உடனே என் நகை அடமானம் வைத்து நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் என் கணவர் கட்டினார். பிறகு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் இலட்சம் புரட்டி கட்டினோம். எங்கள் வீட்டிலும் இனிமேல் கேட்க முடியவில்லை. அடுத்த இரண்டு மாதம் மீண்டும் வர வட்டி கட்டாமல் போனது. இந்த முறை பொறுத்து கொண்டு அடுத்த மாதம் தருவதாக என் கணவர் கூறி கிட்டத்தட்ட எங்களால் வட்டி கட்ட எல்லா சோர்ஸும் காலி செய்துவிட்டோம். என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தோம். அன்று வட்டி கட்டும் நாள் வந்தது. என் கணவர் பதட்டத்துடன் வீட்டில் இருந்தார். நானும் என்ன பண்ணுவது என தெரியாமல் இருந்தேன். அப்போது கதவு தட்டும் சத்தம் கேட்க நான் பயத்துடன் சென்று பார்த்தேன். ஆம், அது சங்கர் தான். ஆட்டி உயரம், கருப்பு மாநிறமான தோல், லேசான தாடி என தோலில் ஒரு ஆபீஸ் பேக் என இருந்தார். நான் பயத்துடன் கதவை திறக்க அவர், கிருஷ்ணன் இல்ல, இருக்கார் சார், ப்ளீஸ் உள்ள வாங்க. அவரும் கோபத்துடன் வீட்டுக்கு வந்தார். நானும் உள்ளே வந்தேன். வந்தவர் என் கணவரை திட்டினார். டேய், கை நீட்டி ஒரு கோடி வாங்கனில்ல, மூணு மாசமா வட்டி வரல, ஒன்பது இலட்சம் ஆச்சு இன்னைய தேதிக்கு, வாங்குன காச திருப்பி கொடுக்க வக்கில்ல. நீ எல்லாம் வயித்துக்கு சோறு துன்றியா இல்ல வேறு ஏதாவது துன்றியா என கேட்டான். எங்களுக்கு அவமானமாகி கண்ணீர் துளியுடன் நின்றோம்.
சார் ப்ளீஸ் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, இன்னும் எத்தனை மாசம்டா பொறுக்க முடியும், இன்னும் ரெண்டு நாள்ல பணம் வரணும் இல்லன்னா என்று சொல்லி என்னை பார்த்தான். அந்த பார்வை என்னவென்று ஓரளவு என்னால் அனுமானிக்க முடிந்தது. அவன் வீட்டை விட்டு வெளியே சென்றதும் நான் கதறி அழுதேன். என் கணவர் லேசான கண்ணீர் துளிகளுடன் நின்றார். இருவரும் பேசிக்காமல் வீடே அமைதியாக இருந்தது. கேட்ட இடத்தில் எங்கும் பணம் கிடைக்கவில்லை. இரண்டு நாள் முடிந்து போக மூன்றாம் நாள் வந்தான் என் கணவர். கதவை திறக்க சங்கர் உள்ளே வந்தார். வந்தவர் என்னை பார்த்து கொண்டே வந்து சோபாவில் அமர்ந்தார் என கணவரும் வந்து சோபாவில் வந்து அமர, சங்கர், என்ன கிருஷ்ணன் பணம் ரெடி பண்ணிடிங்களா என கணவர் தலை குனிந்தார். சங்கர் எதுவும் பேசாமல் அமைதியாய் இருந்தார், ஒரு வகையான சிரிப்புடன். சரி, இனிமேல உங்கிட்ட இருந்து பணத்தை வசூலிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் சொல்லு கிருஷ்ணன், என்ன பண்ணலாம்? உன் பொண்டாட்டி வனிதாவ கேம் விளையாட சொல்றியா என்று சத்தமாக கேட்டார். என் கணவன் அவரை நிமிந்து பார்த்து, என்ன சார் இப்படி பேசுறீங்க, வேற எப்படி டா பேச சொல்ற? தோப்பார், இனிமேல என்னால உனக்கு டைம்லாம் கொடுக்க முடியாது. ஒன்னு அசலும் வட்டியுமா திருப்பி கொடு, இல்லன்னா உன் பொண்டாடி கூட கேம் விளையாடணும், அவ்ளோதான். என்னை ஏமாத்திட்டு ஊறவிட்டு ஓடிடலாம் நினைச்சின்னா உங்களை சும்மாவிட மாட்டேன், தேடி வந்து கொள்ளுவேன், ஜாக்கிரதை என்று சொல்லிவிட்டு என்னை பார்த்து சிரித்து கொண்டே வீட்டை விட்டு வெளியேறினான். போகும்போது என்னிடம், என்ன வனிதா, இவன் இப்படி பேசுறானேன்னு பாக்குறியா? எனக்கு வேற வழி தெரியல. என் கணவர் முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. அவரும் என்னை பார்க்காமல் அழ ஆரம்பித்தார். நானும் ஒரு மூலையில் அழ என் கணவர் என்னிடம் வந்தார். வந்தவர், என்ன மன்னிச்சிடு வனிதா, என்னாலதான எல்லாம். நான், என்னங்க நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே என ஓவென கதறியழ. நான் அவரிடம், என்னங்க எங்கையாவது ஓடி போலாமா என கேட்க, எங்கடி ஓட சொல்ற, அப்போ வாங்க செத்துனா போயிடலாம், நம்ம சாவலாம், நம்ம குழந்தை என்ன பாவம் பண்ணா? ஏய் வனிதா, உங்க அப்பா அம்மா கிட்ட ஏதாவது கேட்டு பாப்போமா? என்னங்க, இன்னும் ஒரு நாள்ல அவளோ பணத்துக்கு எங்கங்க போறது, யாருகிட்ட கேட்டாலும் கஷ்டம்தான். பிறகு நான் என் கணவரிடம், என்னங்க சொல்லுமா சோகமாக, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? அமைதியாக இருந்தார். உடனே நான், எனக்கு சரி என்றேன். புரியல, அந்தாளு கூட கேம் விளையாட என்ன பண்றது? உங்களை இதுல இருந்து காப்பதனும்னா இதான் வழி, உங்களுக்காகவும் நம்ம எதிர்காலத்துக்காகவும் நான் கேம் விளையாடறேன் என்று சொல்லி முடித்தேன். அடுத்து அந்த நாள் நானும் என் கணவரும் பேசிக்கொள்ளவில்லை. மறுநாளும் அதே தான். அன்று இரவு எட்டு மணி என் வீட்டில் கதவு தட்டப்பட்டது. நான் யாரென பார்த்தேன். சங்கர் தான் வந்தார். வந்தவர் என்னை பார்த்து கொண்டே உள்ளே வந்தார். என்ன வனிதா, எப்படி இருக்க? நான் அமைதியாய் நின்றேன். வந்தவர், எங்க ஊன் புருஷன் என கேட்க அவர் வெளியே வர, வாடா என்று சொல்லி என் கணவர் வந்து தலை குனிந்து நிற்க, பணம் இப்போதும் இல்லை என தெரிந்து சங்கர் என்னிடம் சரி வா என்று கேம் விளையாடினார். என் கணவரும் குழந்தையும் உறங்கிக் கொண்டிருக்க அவர்களை தொந்தரவு செய்யாமல் கிச்சனில் சென்று டீ போட்டு குடித்தேன். குடிக்கும்போது நேற்று நடந்த கேமை நினைத்து பார்த்தால் உடனே என் கண்கள் கலங்கியது. என் கணவர் எழுந்ததும் எப்படி அவர் முகத்தில் முழிப்பேன்? என் குழந்தை மழலை மொழியில் அம்மா அம்மா என்று அழைக்கும் போது எனக்குள் எப்படி இருக்கும்? இப்படியே எங்கையாவது போயிடலாமா, இல்லை தற்கொலை செய்து கொள்ளலாமா என்றெல்லாம் தோன்றியது. ஆனால் நான் அப்படிப்பட்ட பெண் அல்ல. எது வந்தாலும் தைரியமாக சமாளிக்க கூடியவள். அதேதான் என் பலம். என்ன நடந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என இருந்தேன். கணவர் இருக்கும் அறையில் சென்று அவர் அருகில் அமர்ந்து கொண்டேன். பின் ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு என் கணவர் எழுந்து குளிக்கும் சத்தம் கேட்டது. நானும் எழுந்து சமையல் வேலை பார்க்க எட்டு மணிக்கு கணவர் ஹாலில் வந்தார். என் கணவருக்கு என்னை பார்க்க முகம் இல்லை. எனக்கும் தான். அவர் எங்கேயோ கிளம்ப வேறு வழியின்றி அவரிடம், எங்க போறீங்க? மனசு சரியில்ல வனிதா. அதான் மனசு சரியில்லாம எங்க போறீங்க? பிரண்டன் வீடு வரைக்கும். எப்போ வருவீங்க? மத்தியானம் வரேன். சரி என்று அவரை அனுப்பினேன். சாப்பாடு செய்ய ஆரம்பித்தேன். மனசே சரியில்லை. பின் மத்தியம் கணவர் வீட்டுக்கு வந்தார். வந்தவுடன் பிரஷ் ஆகி சாப்பிட்டு சோபாவில் அமர்ந்தார். நான் சாப்பிட்டு குழந்தைக்கும் ஊட்டி தூக்கி வைத்து கணவர் அருகில் அமர்ந்தேன். நான் அவரை பார்த்து, பணம் ஏதாவது கிடைச்சுதாங்க? இல்ல வனி, ரெண்டு பிரெண்டஸ் கிட்ட கேட்டு பார்த்துட்டு தான் வரேன். ஹியூஜ் அமௌண்ட் அங்கத்தால யாருகிட்டையும் இல்ல. இப்போ என்னங்க பண்றது? என்ன எதுவும் இப்போ கேக்காத வனி. ஒரு ஆம்பளையா நேத்தே நான் செத்துட்டேன். இப்போ ஏதோ உடம்புல உனக்காகவும் புள்ளைக்காகவும் தான் ஏதோ உயிர் மட்டும் இருக்கு, அதையும் போக வச்சுராத. கூடிய சீக்கிரம் என்னால என்ன பண்ண முடியுமோ அத பண்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்க. பயமா இருக்குங்க, செத்துடலாம் போல இருக்கு. என் கணவர் என்னை பார்க்க லேசாக கண் கலங்கினேன். பின் மதியம் ஒரு குட்டி தூக்கம் போட்டோம். மாலை ஆறு மணிக்கு டீ வைத்து குடிக்க இரவு நெருங்க பயமாக இருந்தது. அப்போது கணவரிடம், என்னங்க, என்னம்மா இன்னிக்கு என்று இழுக்க அவர் தெரியல என்றார். இரவு எட்டு மணிக்கு சாப்பிட்டுவிட்டு நானும் என் கணவரும் இடதுபுறம் அறையில் தூங்கி போக நேரம் ஆக ஆக பயமாய் இருந்தது. பயந்தது போலவே எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. கதவை திறக்க பயமாயிருந்தது என கணவரும் அதே தான் திறக்கலாமா வேண்டாமா என்று நினைத்தார். அப்போது அவன் சத்தமாக, இப்போ மட்டும் நீ கதவ தொறக்கல, நான் கூப்பிடுற சத்ததுல எல்லா வீட்டு ஆளும் வெளிய வந்து பாப்பாங்க, மரியாதைய கதவ தொற என்றார்.
என் கணவர் வேறு வழி இல்லாமல் கதவை திறந்து விட்டார். அவனும் உள்ளே வந்து என் கணவரை திட்டினார். என் கணவரும் பேசாமல் இருந்தார். நானும் வெளியே வந்து பார்க்க சங்கர் என்னை பார்த்து, என்ன வனிதா முகமெல்லாம் வீங்கி போயிருக்கு, இன்னிக்கு புல்லா அழுதியா? நான் அமைதியாக நிற்க அவர், கிருஷ்ணன், இனிமே உங்களால அந்த பணத்தை கொடுக்க முடியாது, அது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க இதுக்கு முன்னாடி எப்படி வட்டி கட்னீங்க, இன்னிக்க யார் யார் கிட்ட வட்டிக்காக அலைஞ்சிங்க எல்லாம் எனக்கு தெரியும். சோ இந்த ஒரு கோடிக்கு என்னால எப்படி வசூலிக்க முடியுமோ அப்படி வசூலிக்கிறேன். நான் கலங்கி அமைதியாக நின்றேன். சரி வா என்று இன்றும் கேம் விளையாடினான். அவர் போயிட்டாருங்க. சரி கதவ சாத்திட்டு வந்து படுவனி. என்னங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வெளிய வாங்களேன். இம் வரேன். இருவர் முகத்திலும் மறந்தும் புன்னகை இல்லை. நான் கதவை லாக் செய்து வர என் கணவர் சோபாவில் இருக்க நான் அவர் அருகில் இருந்தேன். என்ன வனிதா என்று கேட்டவுடன் அழ ஆரம்பித்தேன். என்னாச்சு வனிதா, ஏன் அழுவுற? நான் அழுது கொண்டே, எனக்கு ரொம்ப பயமாயிருக்குங்க. ஏன் என்னாச்சு சொன்னாதானே தெரியும். நான் சங்கர் கூறியதை அப்படியே சொல்ல என் கணவர் கோபமாக, நம்ம ரெண்டு பேரும் கேம் விளையாட கூடாதுன்னு சொல்ல அவன் யாரு என பேச, என்ன பண்றது, கடன் கற்ற வரைக்கும் நாம எல்லாத்தையும் பொறுத்து கொள்ள தான் வேண்டும் என்றார். என் கணவர், என்னால தான வனிதா எல்லாம் என்று புலம்பினார். நானும் அவருக்கு ஆறுதல் சொன்னேன். பின் நானும் அவரும் ஏதும் பேசாமல் படுத்து தூங்கினோம். ஆனால் எனக்கு தூக்கமே இல்லை. என் குழந்தையின் முகத்தை பார்க்க ஏதும் அறியாமல் நிம்மதியாய் தூங்கிக் கொண்டிருந்தது. சங்கரை நினைக்கும் போது ஏதோ பயம் கலந்த உணர்வு. கண்ணை மூடினாலே அவர் முகம்தான் ஞாபகம் வந்தது. நானும் எப்படியாவது இந்த பிரச்சினையில் இருந்து வர காத்திருந்தேன். ஆனால் மறுநாள் நடந்தது வேறு. அது என்ன என்று பார்க்கலாம். மறுநாள் காலை எந்திரிக்கும் போது என் குழந்தைக்கு நல்ல ஜுரம். நானோ வேதனையில் துடித்து என் குழந்தையை என் கணவரிடம் கூற அவரும், என்ன வனிதா இப்படி ஜூரம் அடிக்குது, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று சொல்லி நானும் என் காலை ஒன்பது மணிக்கு கேப் புக் பண்ணி பேபி ஹாஸ்பிட்டல் போனோம். குழந்தையை டாக்டரிம் காட்ட மருந்தை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்தோம். எனக்கு மனசே சரியில்லை, ஏற்கனவே இருக்கிற பிரச்சினை பத்தாதுன்னு இது வேற என்று நினைத்து வீட்டு வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தேன். அன்றைய பகல் அப்படியே போனது. ஆறு மணிக்கு கணவர் வீட்டுக்கு வந்தார். பிரஷ் ஆகி டிவி பார்த்து கொண்டிருந்தார். நானும் டிவி பார்த்து கொண்டிருக்கும் போது என் கணவர், என்ன வனிதா நேரம் ஆக ஆக பயமா இருக்கா என்றார். நானும் ஆமா என்றேன். சரி கவலைப்படாத, இன்னிக்கு வந்தார்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு பேசி பார்க்கலாம் என்றார்.
நானும் அந்த நம்பிக்கையில் இருந்தேன். ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு வீட்டு காலிங்கபெல் சத்தம் கேட்டது. நானும் அவர் தான் என நினைத்து சென்றேன். என் கணவர் வீட்டு கதவை திறந்து அமைதியாய் நின்றார். சங்கர் உள்ளே வந்தார். வந்ததும், என்ன கிருஷ்ணன், வனிதா எங்க இருக்கா சார்? வர சொல்லு பா. இல்ல சார், அது வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்ல, அதான் கூட இருந்து பாத்துக்குறா. ஏன் என்னாச்சு என கேட்டுக்கொண்டே நான் இருக்கும் அறைக்கு வந்தார். என்ன வனிதா, என்ன ஆச்சு, பாப்பாக்கு உடம்பும் சரியில்லையா என கேட்க, நானும் ஆமா சார், நேத்துலை இருந்து. டாக்டர் கிட்ட போனீங்களா? மாம் போனோம் சார், நார்மல் ஜுரம் தாம், டேப்லெட் கொடுத்திருக்கேன் என்றார். சரி கவலப்படாத, சரியாயிடும். சாப்பிட்டியா? இன்னும் இல்ல சார், இனிமே தான் தோசை சுட போறேன். அவர் உடனே எனக்கும் சேர்த்து சுடு என்று கட்டளை இட்டார். நான் என்ன பேசுவது என்று தெரியாமல் இருந்தேன். என்னதான் எதிரியாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து சாப்பாடு கேட்போரை ஒன்னும் சொல்ல முடியாது. உடனே அவரிடம் வெயிட் பண்ணுங்க சார் என்று கிச்சனுக்குள் சென்று சமைக்க ஆரம்பித்தேன். என் கணவரும் அவரிடம் பேச முடியாமல் டிவியை பார்த்தவண்ணம் இருந்தார். முற்றுப்புள்ளி. ஒரு கடன்காரன் நடுவீட்டில் உட்கார்ந்து ஆர்டர் போடுறான். ஆனால் என் கணவனால் ஒன்னும் சொல்ல முடியவில்லை, என்னாலும் கூட. உடனே நான்கு தோசை சுட்டு அவரை சாப்பிட அழைத்தேன். அவர் அவர் லேப்டாப்பில் நோண்டி யாருடனோ போன் பேசி இருந்தார். சார் சாப்பிடுங்க, வரேன். பின் அவர் வர நீங்களும் சாப்பிடலாமே என்றார். நீங்க சாப்பிடுங்க சார், நாங்க அப்புறம் சாப்பிட்றோம் என்றார் என் கணவர். டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சங்கர் சாப்பிட நான் கிச்சனிலேயே இருந்தேன். அப்போது சங்கர் என்னை அழைக்க, சொல்லுங்க என்றேன். தோசை சூப்பர், உன்ன மாதிரியே என்றார். அப்புறம் நானும் என் கணவரும் சாப்பிட்டு முடிக்க மணி ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் ஆனது. அது வரை சங்கர் வலது பக்க ரூமில் இருந்தார். நான் ஹாலுக்கு வந்ததும் எந்த அறைக்கு போக போறேன் என தெரியாமல் இருந்தேன். அப்போது சங்கர், வனிதா, ஏன் பேகும் லேப்டாப்பும் எடுத்துட்டு வா என்றார். பேகையும் லேப்டாப்பை எடுத்து கொண்டு வலதுபுற ரூமில் போனேன். Thanks Vanitha, இன்னிக்கு என்னால வீட்டுக்கு போக முடியாத நிலைமை, எனக்கும் என் வைக்கும் ஒரே சண்டை, அதான் இங்கு வந்தேன். இன்னிக்கு நாம ரெண்டு பேரும் கேம் விளையாட போறோம் என்றார். இன்னிக்கொட உங்களோட கடன் கால் வாசி முடியுது. இன்னும் கொஞ்சம் நாள் கேம் விளையாடின கடன் மொத்தம் முடிந்து விடும் என்று சொன்னார்.